என் பேர் சுப்பிரமணியம், திருநெல்வேலியிலேருந்து வரேன். நான் பேங்க்கில் இருந்து ஐசிஐசிஐ பேங்க் வந்து ரிட்டையர்ட் ஆகியிருக்கேன். என் மனைவி அருணா சுப்பிரமணியம், அவங்க பார்த்துக்கிட்டே இருக்கோம், அதை கடைப்பிடிச்சிட்டு தான் இருக்கோம். இருந்தாலும் இங்கே வந்து அந்த பொதுமக்களோடு சேர்ந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறது ஒரு தெய்வ அனுகிரகம் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த நிகழ்ச்சியை கலந்து கொள்வதற்கு இறைவனுடைய பாக்கியம் இல்லாமல் வர முடியாது. ஏன்னாக்கா இந்த உணவு வந்து கண்ட மாதிரிக்கு எல்லாத்தையும் சாப்பிட்றாங்க. சாப்பிட்றதுனால வரக்கூடிய விளைவு நோய் வந்து எதுவுமே எந்த நோயுமே கிடையாது. சாருடைய நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கிறது எல்லாருமே சொல்றாங்க. அதனால் நாங்கள் வந்து அனுபவபூர்வமாக உணர ஆரம்பிச்சிட்டோம். இந்த நாற்பத்தெட்டு நாள் வந்து நிச்சயமாக கடைபிடிப்போம். அந்த நோயிலேருந்து எல்லா நோயிலேருந்தும் விடுபடுவோம். ஆனால் எந்த நோயும் வந்து இருந்தாலும் க கவலை இல்லை. ஏன்னா இவற்றை தென்றல் ஐயாட்ட வந்தாச்சுனாக்கா எல்லாமே குணமாயிரும். அதனால் சமைச்ச உணவை சாப்பிட்றவங்க வித்தியாசம் நிறையவே இருக்குது. ஆனால் இதை வந்து
சந்தோஷமா இருக்கு. இங்கே வந்து இது பண்ணதில், நாங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணதில் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. யூடியூப் மூலமாக தான் இது தெரிஞ்சுட்டோம்.
ருத்ரா வந்து உண்மையிலே உண்மையிலே பாராட்டக்கூடியவங்க. ஏன்னா அந்த இன் இன்ஸ்ட்ரக்ஷன் ஆமாம், முன்னுரை கொடுக்கும்போதே முன்னுரை கொடுக்கும்போதே சிரித்த முகத்தோடு கொடுக்குறாங்க.
இல்லை, உங்களை பார்த்த உடனே ஒரு சந்தோஷம் வருது. சரியாயிடும் எந்த
அது நிச்சயமாக எல்லாருக்குமே பலன் இருக்கும்.